விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
ஏழு சிக்ஸ் அஞ்சு ஃபோர் மூணு டூ ஒன்னு.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன் எங்கட வேப்பப்படியன் வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரா வாரா
வந்துட்டேன் வந்துட்டேன். இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்கள் எல்லாருக்கும். அண்ணா உங்களுக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
Good morning to you.
Good morning
Good morning எல்லாருக்கும் வணக்கம் வணக்கம் வணக்கம். அப்புறம் என்னண்ணா அவ்வளவு அனுசரணையாளர்கள் என்னண்ணா Sooriyan மார்னிங் சொன்னா சும்மா
சரி, என்ன மாதிரி நிலைமையெல்லாம்
என்னண்ணா உங்களை புகழ்றது பிடிக்காத போல.
நாங்கள் எப்பயும் எங்களை புகழ்றதை விரும்புறது கிடையாது, நாங்கள் சாதித்து கொண்டே இருப்போம்.
அமைதியா இருந்தே சாதிக்கிறீங்களே என்னண்ணா, நிறைய விஷயங்கள் சத்தம் இல்லாமல்.
அதுதான்
அப்படித்தான் இருக்கணும். என்ன பணி செய்யற இடத்துல சத்தம் போடக்கூடாது, என்ன அமைதியாக இருக்கணும்.
எப்படி வேலை நடக்குதுன்னே தெரியக்கூடாது, ஆனா எல்லாம் நடக்கும்.
என்னன்னா பங்களாதேஷுக்கு நடந்தது இலங்கையை பார்த்து காப்பி அடிச்ச மாதிரி.
அதுதான் என்ன
கடவுளே, பாராளுமன்றத்துக்குள்ள இருக்கிற பொருட்களையும் காணலையா?
காண இல்லையா? சில பேர் அப்படி கையில பிடிச்ச மாதிரி இந்த கடைக்கு போய் சாமான் வாங்கிட்டு போற மாதிரி பொருட்களை வாங்கிட்டு போய் வீட்டை போற மாதிரி போறாங்க.
அதுதானே
என்னடாப்பா இது?
இலங்கை வீடியோக்களை பார்த்திருப்பாங்களோ?
பிறகு அங்க மெத்தையில ஏறி நித்திர கொண்டது உள்ளிட்ட அனைத்தும் இப்படி விதவிதமான
செய்தி வந்திருக்கடா. இலங்கை போராட்டத்தை நினைவுபடுத்தும் பங்களாதேஷ். சரி அண்ணா, இன்றைக்கு வீரகேசரி பத்திரிகை எடுத்து படிக்கிறேன். முதலாவதாக வீரகேசரி பத்திரிகைக்கு முதல்ல வாழ்த்துக்களை சொல்லுகிறோம். தொண்ணூற்றி நான்காவதாக வேல கால் எடுத்து வைக்கிறாங்கன்னா நூற்றாண்டை நோக்கி சாதனை பயணம் தொடர்கிறது. எனவே தொண்ணூற்றி ஏழாவது பிறந்த நாள் என்ன வீரகேசரியா வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் சரி, வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக பெருமுனவின் வேட்பாளரை நாளை அறிவிக்க ஏற்பாடு.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
அதே மாதிரி மஹிந்த ராஜபக்ச தலைமையிலான கூட்டத்தில் முடிவெடுத்திருக்கிறாங்க. என்ன மொட்டு கட்சி வேட்பாளர் அறிவிக்கல, எனவே நாளைக்கு அறிவிப்பாங்களா அண்ணா? அதே மாதிரி இவங்களும் பொது வேட்பாளர் குறித்து வியாழன் என்று அறிவிப்பாம். தவராச அரியநேந்திரனுடன் பேசி இறுதி முடிவாம். தமிழ் தரப்பு அவங்களும் வியாழக்கிழமை அறிவிக்க போறாங்களா? இவங்கள் பொற்கால முதல் அறிவிக்கிறார்கள், அவர்கள் வியாழன் அறிவிக்க போறாங்க. கட்சிகளை பிளவுபடுத்துவதில் ஜனாதிபதி திறமையானவராம் நாமல் ராஜபக்ச கூறுகிறார். இப்ப நாமல் ராஜபக்சவுக்கும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் ஒரு விதோட்டு போய் கொண்டிருக்க போல பனி போறோம். மாகாண சபை தேர்தலை பழைய முறையில் நடத்துதல் நடத்தல் சுமந்திரன் தனிநபர் பிரேரணை இரண்டாம் வாசிப்புக்கு இன்று இரண்டாம் வாசிப்புக்காம். மாகாண சபை தேர்தலை பழைய முறையில் நடத்துதல் சுமந்திரனின் தனிநபர் பிரேரணை இன்று இரண்டாம் வாசிப்பு செய்தியும் வந்து கிடக்குதுன்னா, ஆர்ப்பாட்டத்து ஆர்ப்பாட்டங்களை அடுத்து நாட்டை விட்டு வெளியேறினார் பிரதமர் ஷேக் ஹசீனா. ஆட்சியை பொறுப்பேற்றது ராணுவமா?
இப்போ இந்தியாவில் இருக்கிறாராம் பாதுகாப்பாக. அதாவது இவர் முதல்ல பதவி விலகி இருக்க வேண்டும், ஆனா ரத்த கரைகளை பார்க்காமல் விலக மாட்டார் பாருங்கள் சில பேர் சொன்னதை அப்படியே செய்திருக்கிறாராம். எத்தனையோ உயிரிழப்புகளுக்கு பிறகுதான் அவர் பதவியில்
நாங்க இலங்கையை சொன்னோம் தானே, இலங்கையில அவ்வளவு போராட்டங்களுக்குள்ள உயிரிழப்புகள் குறைவு. இந்த பொதுச்சேதங்கள் பொது சொத்துக்களை சேதம் விளைவிச்சவங்க.
ஆனா பாக்கி பங்களாதேஷ்ல உயிரிழப்புகள் நிகழ்ந்திருக்கு. என்ன
உயிரிழப்புகள் நிறைய, அதுவும் அடக்குமுறைகள், போராட்டங்களை அடக்கிறதுக்கு கையாண்ட சில நடவடிக்கைகள் பிழையானவை என்று பலவிதமான விமர்சனங்கள் இப்போது முன்வைக்கப்பட்டு வருகின்றன.
ம் பாத்தீங்களா?
ம்
கட்டுப்படும் செலுத்தினார் சரத் பொன்சேகா என்கின்ற செய்தியும், பாராளுமன்றத்தில் ஆளும் தரப்புக்கு பெரும்பான்மை இல்லாமல் போகுமா இன்று சபை அமர்வு சர்ச்சைகள் ஏற்படும் சாத்தியமா? இப்ப நிறைய பேர் அங்காலஞ்செல்லாம் போட்டாங்க தானே.
ம் ஆமாம்.
அப்ப இன்றைக்கு பார்லிமெண்ட் கூடுறாங்க, நடக்க போகுது போல இருக்கு. இதுல இப்ப ஆளும் தரப்புக்கு என்ன மாதிரின்னு பொறுத்திருந்து பார்ப்போம். என்னன்னா தெரியாது.
எந்த தலை எந்த பக்கம் இருக்குமென்னு தெரியாது. ம் ம்
அதான் மஹிந்த ராஜபக்ச சொல்லி இருக்கிறார், அந்த தலைகள் ரணிலிடம் வாக்குகளும் இடம்.
ஆ சரி சரி.
சிரிப்பா தான் கிடக்குது. என்ன நான் நிறைய விஷயங்களை கேட்கிற போது விருப்ப வாக்கை இன்னொருக்கு அழியுங்கள் என கூற மாட்டேன் சி வி விக்னேஸ்வரன் தெரிவிப்பு என்கிற செய்தியும் வந்து கிடக்குன்னா, தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிக்கிறேன்.
ம் ம் ம்
பிரதான தலைப்புச் செய்தியாக இன்றைக்கு வெளிவந்திருக்கிறது, இந்தியாவுக்கு தப்பிச் சென்ற பிரதமர் ஷேக் ஹசீனா பங்களாதேஷில் ஆட்சியை கைப்பற்றியது ராணுவம், பிரதமர் பதவியையும் துறப்பதாக ஷேக் ஹசீனா அறிவிச்சிருக்கிறாங்க.
ம் ம்
அந்த செய்தி இன்றைக்கு வந்திருக்கிறது. புகைப்படங்களுடன் இலங்கை போராட்டத்தை நினைவுபடுத்தும் பங்களாதேஷ் என்கிற செய்தியும் அதோட கொடுத்து வந்திருக்கிறது.
ம் நீண்ட காலம் ஆட்சியில் இருந்தார். ஆனால் இறுதியாக அவருடைய வெற்றி கூட ஊழல் மிகுந்ததாக இருந்தது என்று சர்ச்சைகளுக்கெல்லாம் உள்ளாகி இருந்தார்.
ஓ அம்மையார் என்ன
அம்மையார் வெற்றியை பெற்றது ஒழுங்கான முறையில இல்லை என்றெல்லாம் கடும் விமர்சனங்கள் இருந்தன.
ம்
அவருடைய ஆட்சி காலத்துல பொருளாதார ரீதியாக நாடு முன்னேற்றம் அடைந்ததாக சொல்லப்படுகிறதாம். ஆனால் ஆட்சியில நிறைய அடாவடித்தனங்கள் இருந்ததாகவும் கடும் விமர்சனங்கள் அவர் மீது சுமத்தப்படுகின்றன.
ம்
இப்படியாக விமர்சனங்களுக்குள்ளான ஒரு பிரதமராக தான் இருந்திருக்கிறார். இப்ப கூட அவர் பதவி விலகல் நேரத்துல கூட பாருங்கள், இத்தனை உயிரிழப்புகளுக்கு பிறகு தன்னுடைய பதவி விலகல் பற்றி.
அதானே என்னண்ணா பதவி போயிருக்கிறார்.
ம்
அரசியல் நெருக்கடிகளை தவிர்க்க பாராளுமன்றம் ஒத்திவைக்கப்படுமா கேள்விக்குறியுடன் செய்தி வந்திருக்கிறது. தனிப்பெரும்பான்மை அரசுக்கு இருக்கின்றது, அரசை நடத்துவதில் சிக்கல் இல்லை அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க சொல்லியிருக்கிறார்.
ம்
மொட்டின் வேட்பாளர் நாளை அறிவிப்பு, தமிழ் பொது வேட்பாளர் அறிவிப்பு இரு நாட்களில், தமிழரசின் முடிவுக்கு காத்திருப்போம் என்கின்ற செய்தியும் வந்து கிடக்கண்ணா. அதே மாதிரி மஹிந்த தரப்பு கைவிடாத கைவிட்டதால் சஜித் தரப்பை இழுக்கும் முயற்சிகள் தீவிரமாம்.
ம் ம்
இது வந்து ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சார்பில் வேட்பாளரை நிறுத்துவதன் மூலம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை அவர்கள் நிராகரிக்கும் நிலைக்கு வந்துள்ளதால் ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்களை இணைத்துக் கொள்ளும் முயற்சிகளில் ரணில் தரப்பு துரிதமாக செயற்பட்டு வருகிறது. ஆனால் யாரும் போக மாட்டாங்கண்ணா, சைத்தன் நாடுல எல்லாம் உறுதியாக இருக்கிறாங்க.
ம் ம் எல்லாம் உறுதியாக ஒரு பெரும் ஒரு கூட்டணியை உருவாக்க வேண்டும் என்று.
என்னண்ணா இன்றைக்கும் ஒரு இன்றைக்கும் ஒரு டீம் ஒன்று ரிஷாட் பதியுதீன் இது கட்சி அறிவிக்க போறாங்க போல இருக்கு, யாருக்குன்னு சொல்லி.
ஆ மற்றது சில சில முக்கியமான நட்சத்திரங்கள் கூட, அதாவது மக்கள் மனங்கவர் நட்சத்திரங்கள் கூட இப்ப ஐக்கிய மக்கள் சக்தி பக்கம் சேர்ந்து கொண்டிருக்கிறது.
ஆ ஆ நேற்றைய தினமும் முன்னாள் கிரிக்கெட் வீரர் ஹசான் திலகரட்னமோ ஓ அவர் போயிருக்கிறார்.
ம் ஆமாம், அவர் ம் பாரியரம் தங்களுடைய ஆதரவை வழங்குவதாக இணைந்திருக்கிறார்கள்.
பாரி அவரும் பாரியாரும் என்ன ஆ அது ஐக்கிய தேசிய கட்சி சுதந்திர கட்சி இனி கட்டியெழுப்ப முடியாது என்று ரோஷான் ரணசிங்க எம்பி சொல்லியிருக்கிறார்.
ம் ம்
பொன்சேகாவும் கட்டுப்படும் செலுத்தி விட்டார் செய்தி இதிலேயும் வந்து கிடக்குது. பொது தேர்தலில் மீண்டும் வாய்ப்பு கேட்டு மொட்டு எம்பிக்களுக்காக மஹிந்தவுடன் ரணில் தூது என்கிற செய்தியும் வந்து கிடக்கண்ணா.
சரி சரி.
இவ்வளவு இன்றைக்கு தினக்குரல் பத்திரிகையில வந்த முற்பக்க செய்திகள்.
அப்ப மீண்டும் வாழ்த்துக்களை சொல்லுகிறோம் வீரகேசரி பத்திரிகைக்கு. தொண்ணூற்றி நான்காவது அகவையில் வீரகேசரி காலடி எடுத்து வைத்திருக்கிறது. அங்கே பணிபுரிகிற ஊழியர்கள் எல்லோருக்கும் எங்கட படங்களை எல்லாம் வெளியிட்டவங்க தானே என்ன
ம், வெளியிட்டோம். மற்றது இலங்கையில மிக முக்கியமான சேவை ஆற்றி வருகின்ற ஒரு பத்திரிகை இருக்கிறது என்ன?
ஓ.
ஆகவே எல்லாருக்கும் தெரிந்த ஒரு பத்திரிகையாக இருக்கிறது. அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சரி, ஹாப்பி பர்த்டே என்று சொல்லிக்கொண்டு நான் இப்ப போட்டு வர போறேன் பேப்பர் படியன்.
சரி, நன்றி.
நாளைக்கு சந்திப்போம். பாய், டாடா. நாளைக்கு பாட்காஸ்ட் சந்திப்போம். அதையும் சொல்லுங்க.
பேப்பர் படியன் போலாம்.